அனைவருக்கும் வணக்கம். சனாதனத்தை ஒழித்தே தீர்வேன் என்று சொல்பவர்கள் தான் அழிந்து போவார்கள் என்று ஆந்திர பிரதேசத்தோட துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து மறைமுகமாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஏற்கனவே சொன்னதை வந்து இப்போ மீண்டும் வந்து அதை வந்து வைரல் ஆக்கும் விதமாக பேசியிருக்காரு. அவரை நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், இது என்ன சிறு பிள்ளைத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க? சனாதனத்தை ஒழித்தே தீர்வேன் என்பது மற்ற மாநிலங்கள்ல பொருந்துமோ இல்லையோ, ஆனா தமிழ்நாட்டை பத்தி நீங்க இன்னும் சரியா புரிஞ்சிக்காமலே இருக்கீங்க. உங்க சனாதனம் தமிழ்நாட்டுல எங்க இருக்கு அது முதல்ல பாப்பீங்களா? முதல்ல வந்துட்டு அழித்தே தீர்வேன் என்று சொல்பவர்கள் அழிந்தே போவாங்க அப்படின்றதுக்கு முதல்ல நான் பதில் சொல்லிடுறேன். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சனாதனத்தை டெங்கு, கொரோனா கொண்டு ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர் வந்து அமைச்சர் ஆனார். அதற்கு பிறகுதான் இப்ப துணை முதல்வராக அமர்ந்திருக்கிறார். சும்மா ஏதோ அவர் வந்துட்டு குடும்ப அரசியல் என்பதற்காகலாம் இல்லை, ஏகோபித்த ஒட்டுமொத்த கழக தொண்டர்களும் உறுப்பினர்களும் வரவேற்று அவர் இன்னைக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். காரணம், அவர் அன்னைக்கு பேசின அந்த ஒற்றை வார்த்தை தான், சனாதனத்தை ஒழித்தே தீருவேன் என்று பேசின அந்த ஒற்றை வார்த்தைக்காக தான் இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாரும் எங்களுக்கு இன்னொரு தலைவர் கிடைச்சிட்டாங்க, இன்னொரு பெரியார் கிடைச்சிட்டாங்க, பெரியாரின் பிள்ளை இவர் என்று நாங்கள் கொண்டாடி வருகிறோம். அவர் அதற்கு பிறகுதான் இன்னைக்கு இந்தியாவே பிரபலமாயிருக்காரு, எல்லோரும் போற்றக்கூடிய தலைவராக இருக்கிறாருன்னு சொல்லிக்கிறேன். சரி, சிறு பிள்ளைத்தனமாக ஒண்ணு சொன்னீங்களே, சனாதனத்தை யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்னீங்க இல்லையா? தமிழ்நாட்டுல உங்க பாட்சா பழிக்காது எப்பயுமே. ஏன்னா உங்க சனாதனம் தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு காட்டுங்க. அதாவது கேரளா மாநிலம் போனா எல்லாத்து பேருக்கு பின்னாடியும் மேனன் என்ற சாதி பெயர் அடையாளமாக இருக்கும். அதே தாண்டி ஆந்திர பிரதேஷ் உங்க மாநிலத்துக்கு வந்தா அங்க ரெட்டி என்று பின்னாடி சாதி பெயர், எல்லா மாநிலத்திலையும் அவங்க உங்க பேர் பின்னாடி சாதி பெயர் இருக்கும். அதே போலதான் குஜராத்ல அவங்க மாநில அவங்களுடைய பெயருக்கு பின்னாடி சாதி பெயர், இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல நாங்க வந்துட்டு பெரியார் காலத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே சனாதனத்தை ஒழிச்சிட்டோம். சாதி, அந்த சனாதனம்ங்கிற சாதியை ஒழிச்சிட்டோம். ரெண்டாவது வந்துட்டு பெண்கள் வெளியே வரக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, படிக்க கூடாது என்பதுதான் சனாதனம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெண்களின் நிலை என்ன? அரசியல்ல ஏறக்குறைய அரசியல் அதிகாரம் பெற்று உள்ளாட்சி அமைப்புகள்ல பாதிக்கு பாதி 50க்கு 50 பெண்கள் வந்துட்டு அரசியல் அதிகாரத்துல இருக்காங்க. ஆளுமைகளா, பெண் ஆளுமைகளாக இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பெண்களை படிக்கவே கூடாதுன்னாங்க. இது வந்து 62% பெண்கள் படிச்சிருக்காங்க அப்படின்னாக்க உங்க சனாதனத்தை நாங்க ஒழிச்சிடலையா? பெண்கள் படிக்க கூடாது, நீங்க படிச்சுட்டாங்க. பூ பெய்துவதற்கு முன்னாடி பெண்களை திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டு உங்க சனாதனம். இன்னைக்கு என்ன 18 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் தான் திருமணம் செய்ய முடியும். இப்ப இதுல நாங்க சனாதனத்தை ஒழிக்கலையா? இதையெல்லாம் தெரியாம ரொம்ப அப்படியே சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றவங்க தான் ஒழிஞ்சு போவாங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நேத்து இல்ல, உதயநிதியை வந்துட்டு நீங்க அவர் இன்னைக்கு துணை முதல்வராக ஆகி இந்தியாவே போற்றும் தலைவராக இருந்துட்டு இருக்காரு. இது பெரியாருக்கே இந்த நிகழ்வு நடந்திருக்கு. பெரியார் வந்துட்டு எல்லாத்தையும் சமமா பார்க்கிறாரு, தீண்டாமை கொடுமையை ஒழிக்கிறாரு, வைக்கம் போராட்டம் நடத்தினாரு, கோவிலுக்குள்ள அனைத்து சாதியினரை ஒடுக்கப்பட்ட மக்களை கூட்டிட்டு போராடுறதுக்காக. அன்னைக்கு வந்துட்டு கேரளாவுல வந்துட்டு பெரியார் சாகணும்னு சொல்லிட்டு மன்னர்கள் ராஜாக்கள் வந்து யாகம் வளர்த்தினாங்க. யாரு யாகம் வளர்த்தினாங்களோ அவங்கதான் மாண்டு போனாங்க. ஆனால் பெரியார் வந்து 94 வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு. ஏன்னா இந்த கொள்கை அந்த மாதிரி மக்களை காப்பாற்றுவதுதான் இந்த திராவிட மாடல் அரசோட கொள்கை. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் கொள்கை. இன்னொரு விஷயம், ரொம்ப ஷார்ட்டா ஒரே ஒரு விஷயத்த நேற்று நடந்த விஷயத்த உங்களுக்கு வந்து முன் உதாரணமா சொல்லிடுறேன். அதாவது மத்திய பிரதேசத்துல நவராத்திரி விழா ஒண்ணு நடந்தது. அந்த விழா கொண்டாட்டத்தின் போது பசுமாட்டு கோமியம் குடிச்சிட்டு வரவங்கள தான் கர்மா நடனத்துக்கு அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவோட மாவட்ட தலைவர் சிந்து வர்மா அவர்கள் பேசியிருக்காரு மத்திய பிரதேசத்துல. இப்படி ஒரு பேச்ச மத்திய பிரதேசத்துல பேச முடியும், பீகார்ல பேச முடியும். மாட்டு கோமியம் குடிக்க சொல்லி அங்க வந்து மாட்டை கோமாதான்றாங்க. தமிழ்நாட்டுல மாட்டை மாடுன்னு தான் சொல்லுவோம். அங்கெல்லாம் எந்த கோமாதாவும் கிடையாது. இங்க மாட்டுக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் கிடையாது. எங்களுக்கு எல்லா விலங்கும் ஒண்ணுதான். இங்க விலங்குல நாங்க எந்த ஒரு புனிதத்தையும் நாங்க வந்து பார்க்க மாட்டோம். இப்படி ஒரு கோமயத்தை குடிக்க சொல்லி தமிழ்நாட்டுல பேசிட முடியுமா? இதுதான் உங்களுக்கு ஒரு சிறந்த முன் உதாரணம். நேற்று அந்த கர்ப்பா நடனத்திற்கு கோமியத்தை குடிச்சிட்டு வரத தகுதியா வச்ச மத்திய பிரதேசத்துல தமிழ்நாட்டுல அதை வைக்க முடியுமா? சற்று சிந்திச்சு பாருங்க. சிறு பிள்ளையாவே இன்னும் பேசிட்டு இருக்கீங்க துணை முதல்வராயும். உங்களை நினைச்சா கேலியாதான் இருக்கு, சிரிப்பாதான், எள்ளி நகைப்படுவதை போலதான் இருக்கு. உங்க பாச்சா தமிழ்நாட்டுல என்னைக்கு பழிக்காது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டு நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.